Welcome to Thulir channel. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, எப்படி Brownie செய்கிறதுன்னு பார்க்கலாம். நல்லா ஃபட்ஜியாக சாக்லேட்டியாக சூப்பராக எப்படி Brownie செய்கிறதுன்னு பார்க்கலாம். Brownie செய்யறதுக்கு இரநூறு கிராம் டார்க் சாக்லேட் எடுத்து வச்சுருக்கேன். டார்க் சாக்லேட்டை கத்தியால் இந்த மாதிரி எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு பாத்திரத்தில் நூறு கிராம் பட்டர் எடுத்திருக்கேன். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு லோ ஃப்ளேமில் வச்சுக்கிறேன். பட்டர் அப்படியே மெல்ட் ஆகட்டும். இந்த பட்டர் கூட நம்ம கட் பண்ணி வச்சுருக்க அந்த டார்க் சாக்லேட்டை சேர்த்துக்கலாம். டார்க் சாக்லேட் நல்லா கரையிற வரைக்கும் இப்படியே கலந்து விட்டுட்டே இருக்கலாம். சாக்லேட் நல்லா கரைஞ்சி வந்துருச்சு. இது அப்படியே ஒரு ஓரமாக வச்சுக்கலாம். ஒரு பவுலில் மூணு முட்டை எடுத்திருக்கேன். இந்த முட்டையை பீட்ரு வச்சு நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கலாம். எல்லோ கலரில் இருக்க இந்த முட்டை நல்லா ஒயிட் கலராக மாறி வர வரைக்கும் பீட் பண்ணிக்கலாம். ஒரு கப் சர்க்கரையும் அரை கப் நாட்டு சர்க்கரையும் சேர்த்துக்கலாம். உங்ககிட்ட நாட்டு சர்க்கரை இல்லைன்னா நீங்கள் ஒன்றரை கப்பாக சர்க்கரை சேர்த்துக்கோங்க. நாட்டு சர்க்கரை சேர்த்தா தான் ப்ரௌனிக்கு சூப்பராக இருக்கும். ஒரு டீஸ்பூன் வெண்ணிலா எசன்ஸ் ஆட் பண்ணிக்கலாம். கால் கப் சன்ஃப்ளவர் ஆயில் சேர்த்துட்டு திருப்பியும் நல்லா பீட் பண்ணிக்கலாம். நல்லா பீட் பண்ணியாச்சு. இப்போ நம்ம மெல்ட் பண்ணி வச்சுருக்க சாக்லேட் இதில் சேர்த்துக்கலாம். இப்போது ட்ரை இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு கப் மைதா மாவு, கால் கப் கொக்கோ பவுடர், ஒரு டீஸ்பூன் பேக்கிங் பவுடர், அரை டீஸ்பூன் பேக்கிங் சோடா சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் டைரெக்டாக அப்படியே சேர்க்காம நல்லா சலிச்சிட்டு சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாம். Brownie செய்யறதுக்கு பேட்டர் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. Brownie பேக் பண்ணுறதுக்காக ஒரு டின்னில் பட்டர் ஷீட் போட்டு வச்சுருக்கேன். நம்ம ரெடி பண்ண பேட்டர் எல்லாத்தையும் இந்த டின்னில் சேர்த்துக்கலாம். சாக்லேட்டை கட் பண்ணும்போது அதுலேருந்து ஒரு ஏழு எட்டு பீஸ் தனியாக எடுத்து வச்சுருந்தேன். அந்த சாக்லேட்டை இந்த Brownie மேலே வச்சுக்கலாம். அப்போ ப்ரௌனியை சாப்பிடும்போது சாக்லேட்டோட சூப்பராக இருக்கும். அவனை பத்து நிமிஷம் ப்ரீஹீட் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்குள்ளே இந்த ப்ரௌனியை வச்சுக்கலாம். ஒன் எயிட்டி டிகிரியில் ஃபார்ட்டி மினிட்ஸ் வச்சேன். சூப்பராக Brownie ரெடி ஆகிடுச்சு. இது அப்படியே நல்லா ஆற வச்சுக்கலாம். Brownie எப்படி வந்திருக்குன்னு இப்போ நம்ம கட் பண்ணி பார்க்கலாம். கட் பண்ணும் போதே அவ்வளோ சாஃப்டாக இருக்குது. ப்ரௌனியோட டேஸ்ட்டுமே அவ்வளோ நல்லா இருக்குது. இந்த ப்ரௌனியை நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனையும் அழுத்திக்கோங்க. Thank you.